ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு சின்ன காமெடி. ஏம்மா உன் பேர் என்ன? என் பேர் காவியா. அது என்ன பேருடி? காவியா, வெள்ளையா, பச்சையா, நம்ம இந்தியன் நேஷனல் ஃபிளாக் மாதிரி. சரி, உன் பேர் என்ன பேபி? என் பேர் அஞ்சனா. அது என்னடி? செல்லமா கஞ்சத்தனமா அஞ்சனா, நாலனா, எட்டனா. கொஞ்சம் காஸ்ட்லியா நூறு ஐநூறுன்னு வச்சுக்கலாம் இல்ல. சரி, உங்க தம்பி பேர் என்ன? தமிழ். தமிழா? உங்க அப்பா பேரு அப்போ இங்கிலீஷா? உங்க அண்ணன் பேரு டில்லியா? ஏண்டா உங்களுக்கு வேற பேரே கிடைக்கலையா? திருப்பதி, சிதம்பரம் வச்சா மொழி பேர் வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு பேர் வச்சுக்கிறீங்க. என்னடா இது? ஏம்மா இந்த ஆளுக்கு நீ எத்தனாவது? நாலாவது. ஆமா, அப்போ உனக்கு இவன் எத்தனாவது? ஏழாவது. ஏம்மா உட்காரலாமா பக்கத்துல? இது பொம்பளை சீட்டு. பொம்பளை சீட்டு ஆம்பளை சீட்டு யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒன்றும் சொல்லாது. உன் சீட்டு கொஞ்சம் தள்ளி வை. ஆ, உன் பேர் என்ன? எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டா பேரு சொல்ல கூப்பிடலாம் இல்ல? ம், ராணி மங்கம்மா பரமேஸ்வரி. அடி எங்க அப்பா, ரொம்ப லெங்தா போயிருக்க. ஆமா, வயசு என்ன? இருபத்தி ஆறு. பரவாயில்லை. ஆமா, நீ எங்க போயிட்டு இருக்க? அது எதுக்கு உனக்கு? எதுக்கு கேக்குற? இல்ல, தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு சேர்த்து டிக்கெட் எடுக்கலாம் இல்ல? எனக்கு ஒன்னும் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. அது சரி, இந்த டிக்கெட் பார்த்தா எனக்கு டிக்கெட்டு கேட்பேன். கல்யாணம் ஆயிடுச்சா? அது எது கேக்குற?
இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்லைன்னா கை போடலாம். இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சு, பரவாயில்லை. வசதிக்கு இல்லாட்டாலும் அசத்துக்கு போட்டுக்கலாம் இல்ல. ஆமா, உங்க புருஷன் உங்க புருஷன் என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்? கண்டக்டர். ஓ, கண்ட்ராக்டரா? எருமை எருமை, கண்டக்டர், பஸ் கண்டக்டர், கண்ட்ராக்டரா? அதாவது நல்ல டிக்கெட்டு பூரா கிழிச்சு கிழிச்சு தருவானே, அந்த வேலையா? இப்போ எந்த ரூட்ல ஓட்டுக்கிட்டு இருக்கான்? இதே ரூட்டு தான்டா. என்ன பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆம்பளை குரல் பதில் சொல்றே? அட குரங்கு குரங்கு, பேசுனத நான் இல்லடா, என் புருஷன். உன் புருஷனா? யோ யோ யோ, அடிக்காதியா அடிக்காதியா, ஆ அடிக்காதியா, யோ அடிக்காதியா, எருவம் மாறிக்கிற நீ.